அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல தோஷ நிர்ணயம் செய்யும் போது ரொம்ப குறிப்பா பார்க்க வேண்டியது, அதாவது குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம், இது பாவக ரீதியா பார்க்க வேண்டியது. அடுத்தது இரண்டாம் அதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தோஷ நிர்ணயம் செய்யணும். இரண்டாம் அதிபதி கூட ராகு கேதுக்கள் இருந்தாலும், ஏழாம் அதிபதி கூட ராகு கேதுக்கள் இருந்தாலும், இதுவும் ராகு கேதுவின் விளைவுகளை செய்யக்கூடியது. அது எய்தர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ், அது அடுத்த விஷயம். ஏழாம் அதிபதியுடன் அல்லது இரண்டாம் அதிபதியுடன் ராகுவோ அல்லது கேதுவோ இணைந்திருக்க, ஏழாம் இடத்தில் இரண்டாம் இடத்தில் ராகு கேது இருக்கிற ஜாதகத்தை நீங்க வந்து அனலைஸ் பண்ணலாம். அதை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு பொருத்தம் பார்க்கலாம் அப்படின்றது அடிப்படை விதி. இதுல 2 7 சுத்தமா இருக்கு அப்படின்றத மட்டும் எடுத்துக்க கூடாது. அது பாவகத்தில் சர்பக்கோள்கள் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அந்த இரண்டாம் அதிபதியுடன் அல்லது ஏழாம் அதிபதியுடன் ராகு கேதுக்கள் அமர்ந்திருக்கும் பட்சத்தில் குறிப்பிட்ட தசா காலங்கள் வரும்போது அந்த ராகுவோ அல்லது கேதுவனுடைய இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். அது பாசிட்டிவா நெகட்டிவான்றதை அந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சுபகிரக பார்வை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது இரண்டாம் இடத்துக்கு இருந்தாலும் ஏழாம் இடத்துக்கு இருந்தாலும் நன்மையை செய்யும் அப்படின்றது. சுபகிரக பார்வை அப்படின்றத என்னன்னு புரிஞ்சுக்கணும். குறிப்பிட்ட லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியோ அல்லது ஒன்பதாம் அதிபதியோ அல்லது லக்னாதிபதியோ அந்த ஏழாம் இடத்தையோ அல்லது இரண்டாம் இடத்தையோ தொடர்பு கொண்டால் அல்லது குறிப்பிட்ட தசாநாதனை தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகரனுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் சுபகிரகத்தினுடைய இணைவு அல்லது பார்வைன்னு சொல்லக்கூடியது. குரு மட்டுமே பார்வை செய்வது அப்படின்றது இல்லை. இதுல வந்து விதிகளை சரியா புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தினுடைய ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய யோகாதிபதி அல்லது ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி, இந்த 5 9க்கு அதிபதிகள் ஏழாம் அதிபதியையோ அல்லது ஏழாம் இடத்தையோ அல்லது இரண்டாம் அதிபதியையோ அல்லது இரண்டாம் இடத்தையோ தொடர்பு கொண்டு அல்லது அந்த ஜாதகனுடைய குறிப்பிட்ட காலத்தில் நடக்கக்கூடிய தசாநாதனை அந்த 5 9க்கு அதிபதிகள் தொடர்பு கொண்டால் அவருடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். தோஷ நிர்ணயம் செய்யும் போது கண்டிப்பா சுக்கிரன் செவ்வாயை எடுத்துக்கணும். இரண்டு பேருனுடைய சுக்கிரன் திரிகோணங்களில் அல்லது கேந்திரமாக அமைந்திருக்க நல்லது. இரண்டு பேருனுடைய சுக்கிரன் அதே மாதிரி ஒருவருக்கு ஒருவர் திரிகோணம் கேந்திரங்களில் இருப்பது நன்மை. குறைஞ்சபட்சம் சந்திர கேந்திரங்கள்ல இருந்தா இன்னும் நல்லது. சந்திரன் ராகு பார்க்கணும், சுக்கிரன் ராகு பார்க்கணும், கேதை பார்க்கணும், செவ்வாய் ராகு செவ்வாய் கேதை பார்க்கணும். இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் பொருத்தம் போடணும். நிறைய விஷயங்கள் உண்டு திருமண பொருத்தத்தில். நன்றி.